அ எப்பொழுதுமே சந்தோஷமா இருக்க முடியுமான்னா, அது சிரமந்தான் அப்படின்னு சொல்லலாம். ஆனா, நமக்கு யோசிச்சு பாருங்களேன், விஞ்ஞானத்தின் சயின்ஸ் பவர் வந்து விண்வெளியில பறக்கிற மாரி அங்கே போறதுக்காக கூட முடியுது. அதே அண்டர் கிரவுண்டில போய் ஆராய்ச்சி பண்ணுறதுக்காக முடியுது. கடலுக்குள்ளே ஆழ்ந்து போய் ஆராய்ச்சி பண்ண முடியுது. எத்தனையோ சாதனங்கள் வந்து சயின்ஸ் விஞ்ஞானம் வந்து நமக்கு செயல்படுத்தி காட்டுறதெல்லாம் நம்புகிறோம் இல்லைங்களா? அது விஞ்ஞானத்தின் சக்தி, சயின்ஸ் பவர். இது நமக்கு சைலன்ஸ் பவர், அமைதி சக்தியின் மூலமாக தன்னைத்தான் உணர்ந்து, ஆத்மான்னு உணர்ந்து, பரம தந்தையை நினைச்சு அப்படின்னா இந்த சப்தத்தை கடந்த இது உலகம் சப்தமான உலகம். சப்தத்தை கடந்து நம்ம பிரம்மலோகம் பரந்தாமன்றோம். அங்கே இறைவனை பயிற்சி நினைக்கக்கூடிய அசரீரி பயிற்சிம்பாங்க. இதை அதிகப்படுத்தும் பொழுது நமக்கு உடல் உணர்வு உணர்ச்சிகள் வராது. அப்போ ஆத்ம உணர்வோடு இருக்கும்போது எப்பொழுதும் நம்மளால் சந்தோஷமாக இருக்க முடியும். அதுக்கு நீண்ட கால பயிற்சி அவசியம்.